Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ group4 2024 ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதேமாதிரி வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணி வரும் அப்படிங்கிற ஆடாண்டம் 2க்காகவும் நம்ம என்ன பண்ணிட்டுருக்கிறோம், வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த வேகன்சிஸ் இன்க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த group4ல் ஒரு ரோல் பண்ணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே சமயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ண போகிறது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த Grace marks. ஓகேங்களா? ஸோ தவறான கொஸ்டின்ஸுக்கு tnpsc group4 எக்ஸாமில் அவங்க கேட்ட தவறான கொஸ்டின்ஸ் அந்த தவறான ஆப்ஷன்ஸ், இதுக்காக கிடைக்க போகிற Grace marks வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ரோல் பண்ணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் அது எப்படி என்ன ரோல் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது இப்போ நாம் ஒரு மார்க் எதிர்பார்ப்போம், அதோட ஒன்று அதிகமாக இருக்கும், இல்லைன்னா குறைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிரேஸ் மார்க்கு பண்ண போகிறது. ஓகேங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிறவங்க மேலே கொண்டு போயிடுவாங்க, மேலே இருக்கிறவங்களை வந்து பார்த்திங்கன்னா கீழே கொண்டு வந்துடும், இல்லைன்னா அவங்கள அதே நிலைமையில வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த Grace marks வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகுது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம இப்போ என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Grace marks, அதாவது கிரேஸ் மார்க்கினுடைய magic. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய test batch, ஓகேங்களா, group4 2025ஆம் ஆண்டுக்கான test batch நம்மளது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி தொடங்கியாச்சு. ஓகேங்களா? ஒரே ஒரு டெஸ்ட் முடிஞ்சிருக்குது. ஓகே, ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் எல்லாமே சிறப்பு தமிழ் ஆட் பண்ணியிருக்கிறோம். பொது தமிழ், old book, new book, old book 6 to 12th, new புக்கும் 6 to 12th, பொதறிவு full syllabus, previous year question papers எல்லாம் 10 இயர்ஸ்க்கு ஆட் பண்ணியிருக்குது. ஸோ எல்லாமே கம்ப்ளீட் பேக்கேஜாக பேக்காக கொடுத்துருக்குது test batch. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் test batch. ஓகேங்களா? So one time payment 1000 rupees மட்டும்தான். ஸோ விருப்பம் தான் நீங்கள் வந்து மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதனுடைய டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா PDF டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டீட்டெயில்ஸும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா group4க்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ். ஓகேங்களா? 4 புக்ஸ் வரும். ஓகே, 2200 ஆர்டர் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டேவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி ஆயிரும். ஓகேங்களா? ஸோ பெஸ்ட்டு ஈஸி ஒன் லைனராக இருக்கும். ஸ்கூல் புக்கை அப்படியே கொஷின் வித் ஆன்சராக எடுத்துருக்குறோம். ஒன் லைனராக இருக்கும், படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரிவிஷன் பண்ணுறதுக்கு அதோட பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா, ஓகேவா, இது வந்து all subject book, old book, new book, GS book எல்லாமே சேர்ந்து நாலு புக்ஸாக வரும். இன்னும் உங்களுக்கு மேலும் விவரங்கள் வேணும்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேவா? சரி, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த group4ல், ஓகேங்களா, group4 2024ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Grace marks இருக்குது பார்த்தீங்களா. இந்த Grace marks வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ண போகுது. ஓகேங்களா? Grace marks வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ண போகுது அப்படிங்கிறது நாம் எப்படின்னா, சரி ஓகே, சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு 6 கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா Grace marks கொடுக்குறாங்கன்னா, ஓகேவா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே, அதாவது இப்போ 15 லட்சம் பேர் எழுதுனாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 15 லட்சம் பேர் எழுதுனாங்கன்னா 15 லட்சம் பேருக்கு என்னது இந்த +6 ஆட் ஆகும். இதில் என்ன கட் ஆஃபில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க. ஓகேங்களா? நிறையா பேர் அதாவது புரிஞ்சிக்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்கிறீங்க. ஓகேவா? சரி, ரைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 6 மார்க் கொடுக்கலான்னு சொல்லி டிசைட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 6 மார்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. ஓகேவா? எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. ஆனால் இது எப்படி ஆட் ஆகும் அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியம். ஓகேங்களா? இப்போ இந்த 6 கொஸ்டின் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த 6 கொஸ்டினில் நீங்கள் எத்தனை கொஸ்டின் தப்பாக வாங்கியிருக்கிறீங்க? ஓகேங்களா? இந்த எத்தனை கொஸ்டின் நீங்கள் ஆல்ரெடி ரைட்டு வாங்கியிருக்கிறீங்களோ அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 கொஸ்டின் இந்த கொஸ்டின்ஸ்லாம் வராது. ஓகேங்களா? இப்போ 6 கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி, ஓகேங்களா, ஆல்ரெடி ரைட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் எத்தனை ஆட் ஆகும்? 3 மட்டும்தான் ஆட் ஆகும். ஓகேவா? 6 கொடுத்துட்டாங்க, 6 கொடுத்துட்டாங்கன்னா 6 ஆட் ஆகாது. ஓகேங்களா? இந்த 6 கொஸ்டினில் ஆல்ரெடி நீங்கள் 2 கொஸ்டின் ரைட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மீதி எத்தனை கொஸ்டின் தான் ஆட் ஆகும்? 4 கொஸ்டின் தான் ஆட் ஆகும். ஓகேங்களா? இன்கேஸ் நீங்கள் 6க்கு 6மே நீங்கள் டென்டேட்டிவ் படியாக ரைட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 0 கொஸ்டின், உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கூட என்ன ஆகாது, ஆட் ஆகாது. முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு Grace marks கொடுத்துட்டாங்கன்னா அப்படியே வந்துடும். அவனுக்கு வந்து 5 ஆடாக இருக்குது, எனக்கு வந்து 2 தான் வந்திருக்குது. போன தடவையாக நம்ம நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓகேவா? அவனுக்கு வந்து 5 ஆடாக இருக்குது, எனக்கு 1 தான் வந்திருக்குது சார், அவனுக்கு 7 ஆடாக இருக்குது சார், என்ன நான் என்னோட கீழே தான் எனக்கு இப்போ மேலே போயிட்டான் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கும். ஓகே, ஸோ அதனால் Grace மார்க்குன்னு சொல்லும்போது அந்த Grace மார்க்கை வந்து நீங்கள் தப்பு வாங்கியிருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு ஆட் ஆகும். Grace mark கொஸ்டின்ஸ் நீங்கள் தப்பு வாங்கியிருந்தால் மட்டும்தான் என்ன அது உங்களுக்கு ஆட் ஆகும். புரியுதுங்களா? அதை ஆல்ரெடி நீங்கள் ரைட் வாங்கியிருந்தீங்கன்னா என்ன ஆகாது, ஆட் ஆகாது. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் அதை வந்து இந்த இடத்துல நோட் பண்ணணும். ஓகேவா? ஸோ வர Grace mark எல்லாம் நம்மளுக்கும் வரும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 161 இருக்கிறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 164. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ லாஸ்ட் இயர் அதாவது group4 2022. ஓகேங்களா? group4 2022 வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தாங்க. ஓகேவா? ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ இப்படி ரிசல்ட் விடுறதுக்கு முன்னாடி டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விடுறாங்க பார்த்தீங்களா? அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 161 இருந்தார், இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 164 இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் விடுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸு ரிசல்ட் விட்ட உடனே இப்போ அவங்களுக்கான ரிசல்ட் வருது. ஓகேவா? ரிசல்ட் வந்தோடனே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு மார்க் தான் ஆட் ஆகுது. ஓகேங்களா? ஆட் ஆகி இவருடைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 165 வருது. ஃபைனலாக ரிசல்ட் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா 165 மார்க் வருது. ஓகேங்களா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 கொஸ்டின் ஆட் ஆயிடுச்சுங்க. ஓகேவா? 7 கொஸ்டின் இவருக்கு ஆட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் பார்த்தீங்களா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 கொஸ்டின் ஆட் ஆயிருக்குதுங்க லாஸ்ட் டைம். ரைட்டுங்களா? நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்டு பாருங்கள், நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 கொஸ்டின் 8 கொஸ்டின்லாம் ஆட் ஆயிருக்குது. 10 கொஸ்டின் வரலுமே கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? 7 கொஸ்டின் ஆட் ஆகி இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 168 வந்துருச்சுங்க. ஓகேங்களா? போன தடவை இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 168 வந்துருச்சு. ஓகேங்களா? 168 வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா I think 12, 13, 13th டேன்னு நினைக்கிறேன். 13th டே கவுன்சிலிங்கில் ரெண்டு பேருமே எம்பிசி. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி கவுன்சிலிங். ஓகேங்களா? ஸோ 13th டே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கவுன்சிலிங் வந்து இவர் போஸ்டிங் கிடச்சிருச்சிங்க. ஓகேங்களா? ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங் எடுத்துட்டாரு 168. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கே வரலிங்க. ஓகேங்களா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோ போஸ்ட். ஓகே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கிடைக்கல. ஓகேங்களா? ஆனால் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி இவர் தான் போஸ்டிங் நம்மளுக்கு கிடைச்சிருன்னு சொல்லிட்டு இருந்தார். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இவர் வேறு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. புரியுதுங்களா? ஸோ அப்போ ரிசல்ட் வந்தோடனே பாருங்கள், என்டையர்லி அப்படியே மாற்றி விட்டுருச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி Grace mark தாங்க இதுக்கு காரணம். ஓகேங்களா? இதுதான் கிரேஸ் மார்க்கினுடைய மகிமைன்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 160 கொஸ்டின் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எத்தனையோ இருங்க, 155, 160, 165 எது வேணாலும் இருங்க. நான் ஒரு 160 எடுத்துக்கிறேன். 160 எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 161ஆக மாறலாம், 162ஆக மாறலாம், 163ஆக மாறலாம். ஸோ எத்தனை Grace mark கொடுக்குறாங்களோ அத்தனை வரலுமே என்ன பண்ணலாம், உங்களுக்கு போகலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா 160ஆவே இருக்கலாம். ஓகேங்களா? ஒரு மார்க் கூட ஆட் ஆகாமல் 160ஆவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா 158ஆவோ 159ஆவோ குறைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160 இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 160ஆவோ இருக்கலாம், அல்லது 161, 162, 163ன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், ஆட் ஆகலாம். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்க போகிற Grace mark கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் தப்பு பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் ஆட் ஆகும். நீங்கள் எல்லாமே டென்டேட்டிவ்லேயே ரைட் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று கூட ஆட் ஆகாது. ரைட்டா? சரி, இப்போ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நம்மளுடைய ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ அல்லது பி, பி அல்லது சி, ஆல் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு ஏ தப்பு, பி தான் ரைட்டு, பி தப்பு, டி தான் ரைட்டு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கொடுக்க போகிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால தப்பு, இது தப்பு, அது ரைட்டுன்னு எதுவுமே கொடுக்க போகிறது இல்லை. இதுவும் ரைட்டு, அதுவும் ரைட்டு, எல்லாமே ரைட்டு, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் நம்மளுக்கு வரப்போகுது. ஓகேவா? அதனால எல்லாத்துக்கும் ஆட் ஆகி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது ஒழிய குறைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேகன்சிஸ் இன்க்ரீஸ் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கை கொடுக்க போதோ போஸ்டிங்க்கு, அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேஸ் மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே மாதிரி Grace mark மறுபடியும் இன்னொரு வீடியோ நான் போடுறேன். Grace mark எந்தெந்த கொஸ்டின்லாம் கன்ஃபார்மாக கிடைக்குங்கிறதையும் நான் என்ன பண்ணுறேன், ஒரு வீடியோவாக போடுறேன். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க்கினுடைய ரோல் இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.